இப்போ மாநில சுயாட்சி குரல் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் வந்து இது மீட்டே தீரணும் மாநில சுயாட்சி, ஒரு கமிட்டிலாம் வேற போட்டிருக்கிறாரு, அறிக்கையை வந்து கொடுக்கணும், அப்புறமா அதை வந்து இது பண்ணணும், மாநில சுயாட்சியை நோக்கி.
இப்போ அங்கே போனீங்கன்னா NIA காவல் நிலையம் தான் இருக்கும். காவல் நிலையம் வேணும்னு கேட்டுருந்தாங்க. அப்போது பாஜக கூட கூட்டணியில் இருந்த அதிமுக எடப்பாடி தலைமையிலான அரசு வந்து,
அதாவது அதிமுக அடிமை சரி.
அடிமை அரசு, உங்க பாஷையில் சொன்ன அடிமை அரசு, அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் இது கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, காவல் நிலையம் உருவாக்கி.
ஆனா நம்ம தோழர்களை கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி முற்போக்கு தோழர்களை கேட்டீங்கன்னா, இது மாநில சுயாட்சிக்குள்ள வராது, நாங்க டெல்லியில கேட்கறது தான் மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இது மாநில சுயாட்சி தான். ஏன் காவல் நிலையம் எனக்கு தெரியாம நீ ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போற, எனக்கு தெரியாம ஒருத்தரை கொண்டு வந்து நீங்க கைது பண்றீங்க, எனக்கு தெரியாம இங்க நீங்க வந்து ஒரு டீம் வச்சு தூக்கிட்டு போறீங்க, இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது. குறிப்பா NIAல வந்து நீங்க சொல்ற தேசிய புலனாய்வு முகமையில அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிற பட்டியல இஸ்லாமிய மக்கள் நம்பர் 1, கரெக்டுங்களா?
நம்பர் ஒன்ல இருக்காங்க.
அப்ப அந்த துரோகத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த சமூகம் உணரலையா? இந்த திமுக செய்திருக்கிற துரோகம் அப்படின்னு தெரியலையா?
அதுதான் எனக்கு
திமுக சகோதரர் செந்தில்வேல் வந்து சொல்றாரு, கோவை சிறைவாசிகளை வந்து விடுதலை செய்து இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்தது திமுக அரசு தான், யார் செய்தாங்க சொல்லுன்ற போது பட்டியல் வாசிக்கிறார்.
கட்டாயிட்டு உடனே என்ன பண்றாரு, திமுக கிட்ட ஒரு பழக்கம், நேரடியாக அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு சில சில்லறைங்களை வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஆளு ஷானவாஸ் பிரஸ் மீட்டு, ஜவஹர்லா பிரஸ் மீட்டு, என்ன பிரஸ் மீட்டு?
ம்
10 ஆண்டுகள் நீங்க இருந்தீங்க, நீங்க ஏன் விடுதலை பண்ணல?
ம் ம்
இன்னும் விடுதலை பண்ணல. ஆனா இந்த திமுகவுடைய துரோகத்தை இன்னொன்னு சொல்றேன் பாருங்க.
ம்
அந்த நீண்ட நாள் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு 5 பேர் உச்ச நீதிமன்றத்தில் போடுறாங்க வழக்கு.
ம்
என்னன்னு சொன்னா, இதே மாதிரி நாங்கள் இத்தனை வருஷமா இருக்கோம், எங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆர்குமெண்ட் பண்றாங்க.
ம்
என்னன்னா இவர்கள், ஆமா திமுக, இவர்கள் சிறைக்கு செல்லும் போது எந்த மனநிலையில இருந்தாங்களோ அதே மனநிலையில இவர்கள் இருக்கிறார்கள்.
திமுக அரசு. ம்
இவர்களுக்கு ஜாமீன் நீங்க கொடுத்தாவோ அல்லது விடுதலை பண்ணாலோ இவர்கள் வந்தார்கள் என்றால் மீண்டும் இவர்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும் அப்படின்னு சொல்லி பதில் மனு கொடுக்குறாரு.
திரும்ப ம்
செந்தில் வேலுக்கு ஒரு கால் இதெல்லாம் படிக்க தெரியலையா, இல்லை படிச்சுட்டு என்ன பண்றது, திமுக கிட்ட வாங்குற காசுக்கு நம்ம பேசணும்னு பேசுறாரான்னு தெரியல.
இப்ப காதர் மொய்தீன் இருக்கிறார், முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர். நீங்க எவ்வளோ துரோகம், வழிநெடுக்க துரோகம் துரோகம், இஸ்லாமிய மக்களுக்கு திமுக துரோகம் பண்ணதுன்னு பெரிய பட்டியல் இருக்கிறீங்க. அந்த காதர் மொய்தீன் சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டதால் எங்களுடைய வாக்குகள் எல்லாமே இஸ்லாமிய மக்கள் வாக்குகள் எல்லாம் திமுக. நீங்க என்ன சொல்றீங்க? சரி, இப்ப மாநில சுயாட்சி குரல் ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் வந்து இது மீட்டே தீரணும் மாநில சுயாட்சி, ஒரு கமிட்டிலாம் வேற போட்டிருக்கிறாரு, அறிக்கை வந்து கொடுக்கணும், அப்புறமா அதை வந்து இது பண்ணணும், மாநில சுயாட்சியை நோக்கி. மாநில சுயாட்சினாவே திமுக தான் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் கூட குரல் கொடுத்துருக்கிறாரு, பார்த்துருக்குறோம் நம்ம. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, எனக்கு மாநில சுயாட்சின்னு சொன்னா எனக்கு என்னன்னு புரியல அது.
திமுகவுடைய மாநில சுயாட்சி.
ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது.
ம்.
அது நான் இந்த நிகழ்வை உங்ககிட்ட சொல்றேன்.
ம்.
அண்ணன் நீங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு அனுபவசாலி. நான் சொல்லக்கூடிய விஷயம் மாநில சுயாட்சிக்கு உட்பட்ட விஷயமா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்க.
எனக்கு சோதனை வச்சிருக்கீங்க.
ஆமா, உண்மையை சொல்றேன்.
சரி சரி.
என்ன சொன்னீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா திமுக ஆட்சிக்கு வந்து 2022 NIA தேசிய புலனாய்வு முகாமை, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு இருக்கு இல்லையா, அது ஆமா, அதுக்கு வந்து காவல் நிலையம் வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் காவல் நிலையம் வேணும்னு சொல்லி பல நாளாக கோரிக்கை வச்சுட்டு அலுவலகம், காவல் நிலையம் இல்லை, பேரே காவல் நிலையம் தான்.
ம். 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 புரசைவாக்கத்துல அலுவலகம், அதுக்கான அலுவலகம் வேணும் அந்த மாநிலத்துல. ம்.
இப்போ அங்கே போனீங்கன்னா NIA காவல் நிலையம் தான் இருக்கும்.
ம்.
காவல் நிலையம் வேணும்னு கேட்டுருந்தாங்க. அப்போ பாஜக கூட கூட்டணியில் இருந்த அதிமுக எடப்பாடி தலைமையிலான அரசு வந்து
அதாவது அதிமுக அடிமை சரி.
அடிமை அரசு, அவங்க பாஷையில் சொன்ன அடிமை அரசு.
ம்.
அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஜெயலலிதா காலத்திலும் சரி, அதுக்கு பின்னாடி எடப்பாடி காலத்திலையும் சரி, அனுமதி கொடுக்கவே இல்லை. என்ஐக்கு காவல் நிலையம் ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுமதியே
நீண்ட காலம் 10 ஆண்டு காலமா அவங்க இருந்த வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
கொடுக்கவே இல்லை.
சரிங்க.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் இது கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, காவல் நிலையம் உருவாக்கிங்கிட்டாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு மாநிலம் என்பது காவல் நிலையம் என்பது ஒரு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல் நிலையம் தான். மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல் நிலையம் ஓப்பன் பண்ண ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியுமா?
முடியாது முடியாது.
அப்போ அந்த காவல் நிலையத்துக்கு அனுமதி கொடுத்த திமுக கொடுத்துருக்கு இல்லையா, இது வந்து மாநில சுயாட்சி விஷயத்துல வருமா வராதா? உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
சத்திய சோதனை வைக்கிறீங்க நீங்க.
ஆமாண்ணே.
ஆனா நம்ம தோழர்களை கேட்டீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி முற்போக்கு தோழர்களை கேட்டீங்கன்னா, இது மாநில சுயாட்சிக்குள்ள வராது, நாங்க டெல்லியில கேட்கறது தான் மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இது மாநில சுயாட்சி தான். ஏன் காவல் நிலையம் எனக்கு தெரியாம நீ ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போற, எனக்கு தெரியாம ஒருத்தரை கொண்டு வந்து நீங்க கைது பண்றீங்க, எனக்கு தெரியாம இங்க நீங்க வந்து ஒரு டீம் வச்சு தூக்கிட்டு போறீங்க, இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது. இங்க நீங்க பேசியிருக்கணும் கரெக்ட். ஆனா இதுக்கு செய்யல, துரோகம் செய்திருக்கு திமுக.
ஆனா இன்னைக்கு என்ன என்ன பண்ணுதுன்னா, யார் வீட்டுக்கும் என் வீட்டுக்கு கூட திடீர்னு சோதனை வரலாம்.
ம். ம். ஆமா.
கேட்டா போலீஸ் கேட்டா, இப்போ ஒருத்தனை கைது பண்ணிட்டாங்கன்னு போது போலீஸ் நம்ம உடனே போலீஸ் கிட்ட தான் போறோம்.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு என்னன்னா, நாங்க பண்ணல, NIA பண்ணியிருக்கோம்.
ம். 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 ம்.
நாங்க பண்ணல, NIA பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்போ ஒரு கத்தியில ரெண்டு, ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கா இல்லையா?
இருக்கு,
அப்போ இது நேரடியான மாநில சுயாட்சிக்கு எதிரான செயலா இல்லையா?
எதிரானது.
அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க மாநில சுயாட்சிக்காக நாங்க வந்து உயிரை கொடுப்போம் மயிரை கொடுப்போம் என்னென்ன நியாயம்? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க.
வழி நெடுக்க துரோகம், அதை பேசுறது மாநில உரிமைன்றீங்க.
இதெல்லாம் நான் கேள்வி எழுப்பக்கூடாதா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
இது நியாயமான கேள்விதான்.
ஐயா, அப்போ ஏன் இதுக்கு பதில் வரமாட்டேங்குது?
அது பதில் சொல்ல தெரியாதப்பதான் சங்கின்ற பேரை சொல்றோம் நாங்க. என்கிட்ட பதில் இல்லை. அதாவது வாதத்தில் தோற்றவன் அவதுரை வீசுவான் அப்படின்றது தான் யதார்த்தத்தில் இருக்கிற இது.
ஆமா,
அது உங்க மேல செய்யறாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
அப்படிதான் தோணுது எனக்கு. ஏன்னு சொன்னா நான் வந்து லாஜிக்கா வைக்கிறேன்.
சரி.
ஏன்னா நீங்க மாநில சுயாட்சி நீங்க தான் சட்டம் இயற்றோம், சட்டமன்றத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றுறீங்க. இதை வரவேற்கிறேன் நான். ஒரு மாநிலம் இருக்கும்போது மாநிலம் அவங்க சுயமா முடியும், இப்போ NIA காவல் நிலையம் அனுமதிச்சு மாநில சுயாட்சிக்கு உட்படுமா படாதான்னு சொன்னா உடனே இவருக்கு திமுக குறை சொல்லணும் ஆகாது, இவர் bjp சங்கி.
ம். ஒரு சுயாட்சி நமக்கு வேணும்.
ஏண்டா நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு 5 பைசாச்சும் உள்வாங்கிட்டு பதில் சொல்லுடான ஒரு
ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது இருந்தது திமுக congress கூட்டணி தான், கரெக்டா?
ஆமா,
அப்ப அனுமதிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு இங்க வந்து அது கூடாதுன்னு எதிர்த்தது ஜெயலலிதா எதிர்த்தாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு இவங்க போய் கையெழுத்து போட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. கரெக்டுங்களா?
உண்மைதான்.
திமுக அன்னைக்கு எதிர்க்கவே இல்லையா ஜிஎஸ்டிக்கு எதிராக?
எதுவுமே எதிர்க்காங்க, எல்லாமே ரெட்டை வேடத்துல வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் இன்னைக்கு இந்திய அளவுல போட்டியே நடக்குது.
அப்புறம் என்ன மாநில சுயாட்சி பத்தி? அப்ப வழிநெடுக இஸ்லாமிய இது குறிப்பா NIAல வந்து நீங்க சொல்ற தேசிய புலனாய்வு முகமையில அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிற பட்டியல இஸ்லாமிய மக்கள் நம்பர் 1, கரெக்டுங்களா?
நம்பர் 1ல இருக்காங்க,
அப்ப அந்த துரோகத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த சமூகம் உணரலையா? இந்த திமுக செய்திருக்கிற துரோகம் அப்படின்னு தெரியலையா?
அதுதான் எனக்கும் புரியல. சமூகத்துக்கு நானும் நீங்க பார்த்துருப்பீங்க, நான் ஒரு சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் ட்விட்டரில் இருக்கட்டும் போடுறேன், என்னைய திட்டுறானுங்க பாருங்க. என் வீட்டில் என் பிள்ளையும் என் மனைவியும் அடிக்கடி சொல்லுவாங்க, எதுக்குங்க விட்டு வெளியே வாங்க, ஏங்க நீங்கள் தொடர்ந்து அவன் யாருக்கும்
திட்டுறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுங்களா? எது இல்லை, நீங்க பேசிட்டு அப்படியே போனா அதை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க சகஜமா. நீங்க நின்று பேசுற இடம் வந்து Seeman உடைய மேடை தளமாகவும் இருக்குது, அது அவங்களுக்கு ஆகல், அதுதான் பிரச்சனை. நம்ம இன்னொரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். நீங்க இவ்வளவு பட்டியலை சொல்லிட்டு வரீங்க, இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு தான் சொல்லிட்டு வரீங்க. ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் சகோதரர் செந்தில்வேல் வந்து சொல்றாரு, கோவை சிறைவாசிகளை வந்து விடுதலை செய்து இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்தது திமுக அரசு தான், யார் செய்தாங்க சொல்லுன்ற மாதிரி பட்டியல் வாசிக்கிறார்.
நான் நேசிச்ச ஒரு சமூக செயல்பாட்டாளர், ஒரு ஊடகவியலாளர், நேர்மையாளர், இப்படி நாம் சந்தித்த நபர்களில் முதன்மையாக வச்சு பார்த்தது செந்தில்வேலர் தான். ரொம்ப நான் அது திமுக ஆட்சிக்கு முன்னாடி
கிமு கிபின்ற மாதிரி திமுகவுக்கு முன்னாடி, திமுகவுக்கு பின்னாடி.
முன்னாடி.
சரி.
ஆனா இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரனாக மாறுறாரு. திமுக காரனை விட ஒரு படி மேலே ஏறி அவரா ஏதோ டெபினேஷன் எல்லாம், அதாவது உதாரணங்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்து திமுக முட்டு கொடுக்குறாரு பாருங்க. அதை நினைச்சவே வெறுப்பு வந்து அவரை பார்த்தேன். ஆனா நான் முதன்மையா நேசிச்சேன் அவரை, இல்லைன்னு சொல்றேன். அந்த பாசிச
தொடக்கத்துல நல்ல பத்திரிகையாளராக இருந்தார்.
பாஜக எதிர்ப்பா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலுமே அந்த நீங்க சொன்ன அந்த மாட்டுக்கறி பிரச்சனையா இருக்கட்டும், அப்புறம் வந்து சனாதன இது, அது அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக புள்ளி விவரத்தோடு வந்து பேசுவார், விவாதங்கள் பண்ணுவார். ரொம்ப நான் நேசித்தேன். இன்னைக்கு அப்படியே சரண்டர் திமுக கிட்ட ஆயிட்டாரு. திமுக எதை செஞ்சாலும் சூப்பர்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் அவர் ஆயிட்டார். அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்றேன், செந்தில்வேல் வந்து ஒன்றும் புரியாம பேசுறாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நல்ல தெளிவான நபர். இருந்தாலும் திமுக முட்டு கொடுக்கணும். என்ன நடந்ததுன்னு சொன்னா, சுமார் 39-40 பேர் கிட்ட ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் இருந்தால் உங்களுக்கு தெரியும்.
கோவை குண்டுவெடிப்பு கைதாகி உள்ள
ஆமா, இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை கோரி நாங்களும் போராட்டம் பண்ணோம். அண்ணனும் நம்ம Seeman அண்ணனும் தமிழ்நாடு முழுக்க அதாவது எல்லா அமைப்பு இப்போ விடுதலை சிறுத்தைகள் பண்ணியிருக்கு, நிறைய கட்சிகள் பண்ணியிருக்காங்க.
தொடர்ச்சியா போராட்டம். பிரச்சாரம். ம்.
ஆனா அந்த கட்சிகள் எல்லாம் நான் நடத்திய போராட்டத்துல வந்து பேசியிருக்கார் thirumavalavan.
ம்.
ஆனா விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா நடத்தினாங்கன்னா நடத்தல.
ம்.
விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா சிறைவாசிகள் விடுதலை கோரி Seeman இது thirumavalavan அண்ணன் தலைமையில் நடத்தினாங்கன்னா நடத்தல.
அவங்க தனியே நடத்தல. ம்.
ரஹீம் நடத்திய போராட்டத்தில் Seeman thirumavalavan வந்து பேசினார்.
ம்.
ஆனா Seeman வந்து அப்படி பண்ணல. naam tamilar கட்சி சார்பா 8 மாவட்டங்கள்ல, 8 சிறைச்சாலை இருக்கக்கூடிய 8 மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்த இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை பண்ணி Seeman.
Seeman நடத்தி. சரி.
அதிமுகவினுடைய பொதுக்குழு மதுரையில் நடக்கும்போது அந்த பொதுக்குழுவில் தீர்மானங்களில் 8வது தீர்மானமாக முஸ்லீம் ஆயுள் தண்டனை சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்து அவர்களை விடுதலை செய்யாமல் இருக்கக்கூடிய திமுகவை கண்டித்து ஒரு தீர்மானம் அதிமுக கொண்டு வந்தது.
ம். ம். ம்.
அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, அதிமுக சட்டமன்றத்துல இவங்களை விடுதலை பண்றதுக்கு உங்களை யார் தடுக்கிறா?
ம்.
எதிர்கட்சி நாங்க தான் தடுக்கணும், நாங்களே விடுதலை பண்ணுன்னு சொல்றோம், நீ ஏன் விடுதலை பண்ணலன்னு சொல்லிட்டு முதல்வருக்கு முன்னாடி நின்று கேள்வி எழுப்புறாரு எடப்பாடி.
ம். ஓ, சரி.
அடுத்தது என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு நீங்க இஸ்லாமியர்களுக்கு துரோகம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு 1997 நவம்பர் 27 கலவரத்துல 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க.
ம். ம்.
அந்த 19 இஸ்லாமியர்களுக்கு திமுக என்ன நீதி வாங்கி கொடுத்தது?
ம்.
அது சார்பா எத்தனை பேரை கைது பண்ணி குற்றவாளி ஆக்குனீங்க?
ம்.
அதன் பிற்பாடு நடந்த ஒரு அசம்பாவிதம் காரணமா வச்சு நீங்க எல்லாரையும் கைது பண்ண நீங்க தானே அப்படின்னு சட்டமன்றத்தில் எடப்பாடி கேள்வி கேட்க கேட்க லைவா ஓடிட்டு இருந்து லைவ் கட்டு, லைவ் கட் ஆயிடுச்சுன்னா லைவ் கட் ஆயிடுச்சு.
ம். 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 ஓட்டுக்கு வேட்டு வருது இல்ல?
கட் ஆயிட்டு உடனே என்ன பண்றாரு, திமுக கிட்ட ஒரு பழக்கம், நேரடியாக அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு சில சில்லறைங்களை வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஆளு ஷானவாஸ் பிரஸ் மீட்டு, ஜவஹர்லா பிரஸ் மீட்டு, என்ன பிரஸ் மீட்டு?
ம்.
10 ஆண்டுகள் நீங்க இருந்தீங்க, நீங்க ஏன் விடுதலை பண்ணல?
ம்.
ஏன் 10 ஆண்டு அவங்க இருந்தாங்க,
விடுதலை பண்ணல, அதுக்குதான் தண்டனை அனுபவிச்சாங்க, தோற்கடிக்கப்பட்டாங்க.
இல்லைண்ணே அவங்க இருந்தாங்க. இஸ்லாமிய சமூகம் அவங்களுக்கு வாக்கு அளிக்கலையா?
ம்.
உனக்கு தானே வாக்களிச்சாங்க.
ம்.
அப்ப உங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும்னா, சோறு உங்க வீட்டுல தின்னுட்டு பக்கத்து வீட்டுல போய் கேள்வி கேட்க முடியுமா?
ம். ம்.
நான் அப்ப இந்த அடிப்படை இந்த தலைவர்களுக்கு இல்லையா?
முடியாது, முடியாது. ம்.
அதாவது பதில் கொடுக்குறாங்க. 10 ஆண்டுகள் இருந்தா ஷானவாஸ் பேசுற போல விவாதத்தை 10 ஆண்டுகள் இவங்க இருந்தாங்க, என்ன பண்ணி அவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு இஸ்லாமிய சமூகம் வாக்களிக்கல.
ம். ம்.
நீ நான் வந்தவொடனே விடுதலை பண்ணுன்னு சொன்னேன், அதுக்காக தான் எல்லா சமூகமும் உனக்கு வாக்களிச்சு.
ம்.
அதனால ஏன் விடுதலை பண்ணலன்னு நான் உங்களை தான் ஏன் கேட்க முடியும், அவங்கள கேட்க முடியாதுன்ற சொல்லக்கூடிய விஷயத்தை உள்வாங்குற அளவுக்கு இல்லை.
சரி, பிரச்சாரத்தின் போது நாங்கள் வந்த உடனே அவங்க விடுதலை, அப்பாவி கோவை இஸ்லாமிய சிறைவாசிகள் அந்த வார்த்தையை பாருங்க அப்படி சொல்லி பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டவங்க பிறகு வந்து என்ன செய்ய அதை தாமதம் பண்ண ஏன் அதை விவாதம்?
அதானே. அப்ப என்ன ஆகுதுன்னா, 700 ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலைன்னு சொல்லி சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் போடுறாங்க, இது சட்டம் கொண்டு வராங்க.
ம். ம்.
நான் சந்தோஷப்பட்டேன், 700 பேர் நம்ம ஆளுங்களே இருப்பாங்க போல இருக்குன்னு. நான் அது வரையிலும் திமுகவுக்கு விமர்சனமே பண்ணல, அந்த 700 பேர் விடுதலை.
ம்.
அடுத்த நாளே வருது அந்த ஜீவோ அரசாணையில என்ன வருதுன்னு சொன்னா, கம்யூனல் கிளாஸ், சாதி மத அடிப்படையில் சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட மாட்டார்கள் அப்படின்னு.
ம். ம்
அப்போ வச்சாண்டா வேட்டு அது படத்துல சொல்லுவாங்க, அதானே இல்லை வச்ச படத்தை சொல்லுவாங்க வச்சாண்டா ஆப்புன்னு சொல்லிட்டு நித்யானந்தா சொல்லுவார்.
ம். அப்புறம் அந்த வெடிகுண்டு சம்பந்தப்பட்டவங்களும் அதுல வந்து ம் ம்.
அவர் அடிக்கடி வச்சாம்பார் ஆப்புன்னு, அந்த மாதிரி வச்சாம்பார் ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் வெகுண்டே இருந்தோம்.
சாம்பார் ஆப்புன்னு.
ஒட்டுமொத்த சமூகமும் வெகுண்டே இருந்து அப்போ என்ன பண்றாரு, உடனே ஆதிநாதன் தலைமையில ஒரு குழு நியமிக்கிறார்.
ம் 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 ம்.
ஆதிநாதன் தலைமையில ஒரு குழு நியமிக்கிறார்.
ஆமா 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 ஆமா.
அப்போ குழு நியமிக்கும் போது அப்போ நினைச்சேன், சரி குழு, அந்த குழு பாருங்க சம்பந்தப்பட்ட சிறைவாசிகளை போய் சந்திக்கலன்றான். கேட்டேன், சரி சிறைவாசி குடும்பத்தாரை கூப்பிட்டு சந்திச்சாங்கன்னா இல்லை, சிறைவாசிகள் விடுதலை கோரி பல ஆண்டுகளாக போராட்டிக்கிற என்னை போன்ற நபர்களை கூப்பிட்டு விசாரிச்சாங்கன்னா இல்லை.
ம். அதுவும் இல்லை, அதுவும் இல்லை.
அந்த குழு என்னதானா பண்ணிச்சு தெரியல, கேளுங்க.
எதுக்கு அந்த புழு போட்டாங்க?
அதன் பிறகு என்னாச்சுன்னா, அந்த குழு பரிந்துரை நீ ஏற்றுக்கிட்டு இவங்க ஆளுநருக்கு அனுப்புறாங்க.
ம்
ஆளுநர் தான் நீ என்ன அனுப்புனாலும் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. அப்ப ஆளுநருக்கு அனுப்புறேன்னா இது முழுக்க முழுக்க ஒரு விதமான அரசியல் சூழ்ச்சி தானே, மக்களை ஏமாற்றக்கூடிய அரசியல் சூழ்ச்சி.
ம். ஏமாற்ற வேண்டிய விஷயம் தான்.
அப்ப எடப்பாடி இந்த கோஷத்தை எடுத்த உடனே இவங்க சட்டமன்றத்தில் பேசிட்டாருல்ல, இவங்களால முடியல.
ம் ம். நாடகம் ஆடுறீங்கன்னு நீங்க தோல் உரிக்கிறார் அவர். ம்
ஆமா, அப்போ அவர் என்ன பண்ணிட்டாரு, முடியல. முடியாதுன்னா உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு 15 பேரை விடுதலை பண்றாங்க அந்த கேஸை.
ம்
சில பேருக்கு வந்து பரோல் கொடுக்குறாங்க, இடைக்கால ஜாமீன்.
ம் ம்
சில பேருக்கு இடைக்கால ஜாமீன் அப்படி கொடுத்து எல்லாரும் இப்போ கொஞ்சம் பேர் வெளியே தான் இருக்காங்க.
ம்.
அதுல அந்த இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருந்த பாஷாபாய் தான் சமீபத்தில் இறந்தார், உங்களுக்கு தெரியும், இறந்தார்.
இறந்தார். ஆமா ஆமா ஆமா.
இப்படி நடக்குது, இன்னும் விடுதலை பண்ணல.
ம்
ஆனா இந்த திமுகவுடைய துரோகத்தை இன்னொன்னு சொல்றேன் பாருங்க.
ம்
அந்த நீண்ட நாள் சிறையில் இருக்கக்கூடிய ஒரு 5 பேர் உச்ச நீதிமன்றத்தில் போடுறாங்க வழக்கு.
ம்
என்னன்னு சொன்னா, இதே மாதிரி நாங்கள் இத்தனை வருஷமா இருக்கோம், எங்களுக்கு மனநிலை பாதிக்கப்படுது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, 30 வருஷத்துக்கு 28 வருஷம் மேலே ஆயிடுச்சு, அதனால எங்களை விடுதலை பண்ணணும்னு சொல்லும்போது திமுக அரசு சார்பா யாரு இங்க இருக்கக்கூடிய திமுக வழக்கறிஞர் சண்முக சுந்தரமோ அல்ல ஜின்னாவோ அங்கே ஆஜராகலை உச்ச நீதிமன்றத்தில்.
ம் ம் ம்.
முகில் ரோஹித்னு சொல்லி சீனியர் மோஸ்ட் அவர் ஒரு இயரிங்க்கு ஆஜராகிறது 30 லட்சத்துலேருந்து 50 லட்ச ரூபாய் அவங்க வரான்.
ரொம்ப கம்மியா வாங்குவார்.
ஆமாம், 30லேருந்து 50 லட்ச ரூபாய் அவங்க வரோம் ஒரு இயரிங்க்கு.
ம் ம்
அவரை நியமனம் பண்ணது தமிழக அரசு சார்பா.
ம்.
நியமனம் பண்ணி
இல்ல இல்ல, விடுதலை பண்ணணுன்றதுக்காக நியமனம் பண்றாங்களா? எதுக்கு நியமனம் பண்றாங்க?
விடுதலை பண்ணணும்னு சொன்னா நியமனமே பண்ண வேண்டியது இல்லையா? சாதா பிபி போய் என்ஓசி கொடுத்தா போதுமே.
ம். எங்களுக்கு மறுப்பு இல்லை அப்படின்னு சொன்னா போதும்.
பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான், பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் சீனியர் மோஸ்ட் கொண்டு போகிறோம். ஏன்னா நீதிபதிகளும் வந்து அந்த தனக்கு முன்னால் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடிய நபர்களுடைய இதுவை கொஞ்சம் பார்ப்பாங்க இல்லையா?
பார்ப்பாங்க எவ்வளவு.
அப்போ முகில் ரோஹித்தை வச்சு ஆர்குமெண்ட் பண்றாங்க.
ம்.
என்னன்னா இவர்கள், ஆமா திமுக, இவர்கள் சிறைக்கு செல்லும் போது எந்த மனநிலையில இருந்தாங்களோ அதே மனநிலையில இவர்கள் இருக்கிறார்கள்.
திமுக அரசு. ம்.
இவர்களுக்கு ஜாமீன் நீங்க கொடுத்தாவோ அல்லது விடுதலை பண்ணாலோ இவர்கள் வந்தார்கள் என்றால் மீண்டும் இவர்களுக்கு
திரும்ப ம்
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகும் அப்படின்னு சொல்லி பதில் மனு கொடுக்குறாரு.
ம்
செந்தில் வேலுக்கு ஒரு கால் இதெல்லாம் படிக்க தெரியலையா, இல்லை படிச்சுட்டு என்ன பண்ணுறது, திமுக கிட்ட வாங்குற காசுக்கு நம்ம பேசணும்னு பேசுறாரான்னு தெரியல.
ம்
இன்னைக்கு கூட மொத்த பேரும் விடுதலை செய்யப்படல, கொஞ்சம் பேர் விடுதலை செய்யப்பட்டாங்க, மீதி பேர் பரோல்லையும் இடைக்கால ஜாமீன்ல தான் இருக்காங்க.
பரோல் கொடுத்து ம் இதுலேயும் துரோகம் தான் பண்ணியிருக்கீங்க.
இருக்கு.
சரி, எனக்கு இன்னொரு விஷயமா கேட்கணும்னா, அப்போ தான் உங்களை அழைச்சிருந்தா நீங்க வெளியூர் பயணத்துல எங்கேயோ இருக்குங்க. இந்த திருப்பரங்குன்றம் விட ஓடிட்டு இருந்தது, மலை மேல இருக்கக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு முழுசும் தெரியாதுல.
ஆமா ஆமா.
அதுல உண்மையிலேயே வந்துட்டு திமுக யாருக்கு சாதகமா இருந்தது? இஸ்லாமியர்களுக்கு சாதகமா இருந்ததா அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா இருந்ததா? எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகுன்ற மாதிரி ஒரு குழப்ப நிலை அது.
என்ன என் சமுதாய தலைவர்கள் உண்மையில புரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்களா புரியாம இருக்கானுங்களா எனக்கு ஒன்றும் புரியல.
ம் ம்
அதாவது அது 2021 கொரோனா வருது, அந்த நேரம் கொரோனா வந்த நேரத்தில், அதன் பிறகு திமுக ஆட்சிக்கு வருது.
ம்
கொரோனா நேரத்தில் தான் ஃபர்ஸ்ட்டு அது ஏன்னா வணக்க வழிபாடு முடிச்சாங்களா, அப்போ மலைக்கு போகக்கூடாதுன்னு உத்தரவு போடுறாங்க.
ம்
அதை வாங்கிட்டு அந்த மக்கள் இருந்தாங்க. அப்போ கொரோனால முடிஞ்சு திமுக ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் மலைக்கு போகிறதுக்காக, அந்த தர்காவுக்கு போகிறதுக்காக போகும்போது தடுக்கிறாங்க. தடுக்கும் ஆமாம் 21க்கு பிறகு தடுக்கிறாங்க.
21க்கு பிறகு.
தடுக்கும் போது ஏன் தடுக்கிறீங்கன்னு போது, இல்லை இனி மேலெல்லாம் போனால் வந்துடணும், ஆடு கோழி அறுக்கிறது அங்கே விழா நடத்த இதெல்லாம் பண்ண.
அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இருந்தது.
ஓ, அது காலங்காலம் பண்ண 100-200 வருஷமா நடந்துட்டே வந்தது.
ம் ஆடு கோழி விருந்து எல்லாம்.
ஆமா, ஆடு கோழி அறுத்துட்டு அதுன்னு சொன்னா குறைஞ்ச ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
சரி. ம்
அதுக்குன்னு டெய்லி கீழே இருந்தவங்கெல்லாம் போய் மேலே ஆடு கோழி அறுத்துட்டு கீழே எடுத்துட்டு வந்து சாப்பிட முடியுமா? அது வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த சந்தனக்கூடு நடத்துவாங்கல்ல, அதுக்கு மட்டும் மக்கள் போறது.
முடியாது. ம் அப்ப
டெய்லி மக்கள் புழக்கம் இல்லை, டெய்லி போறது இல்லை.
அவ்வளவு தூரம் போக முடியாது.
அங்கே ஒரு அந்த நிர்வாகிகள் மட்டும் 4-5 பேர் டெய்லி அவங்களுக்கு அதான் அப்படின்னு போனால், ஏன்னா சைக்கிளில் போக முடியாது, பைக்கில் போக முடியாது, நடந்து தான் போகணும் போது யார் டெய்லி நடந்துட்டு இருப்பான்?
ம் ம்
நடக்க முடியாது. அப்போ அவங்க அது போயிட்டு வந்து அப்போ திடீர்னு தடை விதிக்கும் போது அப்போ லோக்கலில் இருக்க முஸ்லீம் வந்து ஏன் தடை விதிக்க அப்படின்னு கசம் மிஷன் ஆகுது. அப்போ அங்கே இருக்கிற மக்கள் மட்டும் அது போராட்டம் மாதிரி அங்கே கத்துறாங்க, கோஷம் போடுறாங்க, இது சரியில்லை அப்படி இப்படின்னு. உடனே அறநிலைத்துறை வந்து என்ன சொல்றதுன்னா, இனி ஆடு கோழி அறுக்கக்கூடாது கண்டிஷனெல்லாம் போடும்போது என்ன இப்போ புது கண்டிஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக இஸ்லாமிய தலைவர்களுக்கெல்லாம் தெரிவிக்கிறாங்க.
ம் ம்
தெரிவிக்கும் போது சில அமைப்புகள் அங்கே போகிறாங்க. ஒரு போராட்டம் சின்னதாக ஒரு 50-100 பேர் கூடி போராட்டம் தான், பெரிய போராட்டம்லாம் பண்ணல இஸ்லாம் பண்ணுறாங்க.
ம்
அதுக்குள்ள RSS bjp உள்ளே வந்துட்டு எச் ராஜா நம்ம தெரியும் இல்லையா, உடனே அவருக்கு உண்டான பாணிகளை திமுக இஸ்லாம், அதாவது திமுக இந்துக்களுக்கு துரோகி, திமுக இந்துக்களுக்கு துரோகி, காட்டேஸ்வரன் வர்றார் அவரும் திமுக இந்துக்களுக்கு துரோகி, திமுக இந்துக்களுக்கு துரோகின்னு சொன்னாவே திமுக என்ன பண்ணணும்னா முஸ்லீம்களுக்கு எதிராக செஞ்சிடும்.
ம் ம் ஆமா ஆமா. ம் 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 இந்துக்களுக்கு துரோகம். ம் ம்
அது தாரக மந்திரத்தை எச் ராஜா காட்டேஸ்வரன் போன்றவங்க உணர்ந்து இருக்காங்க.
ம்
ஒன்றும் வேண்டாம், திமுக கிட்ட இது வேணும் அது வேணும் செய்யுங்கன்னு செய்ய வேண்டாம். திமுக முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு துரோகின்னு சொல்லிட்டோம், இவங்க நினைக்கிறதோட 3 மடங்கு அதிகமாக செஞ்சிடும் திமுக. அப்போ திமுக முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு துரோகி, இந்துக்களுக்கு துரோகி திமுகன்னு சொல்லி இவங்க கோஷம் போடணுன்னே திமுக என்ன பண்ணுது, வச்சு தீட்டு யார் முஸ்லீம்களுக்கு அங்கே மேலே போகக்கூடாது, ஆடு அறுக்கக்கூடாது, கோழி அறுக்கக்கூடாது. யார் சொல்கிறா? அறநிலைத்துறை அதிகாரி சொல்கிறாரு. அறநிலைத்துறை அதிகாரி அமித்ஷா இல்லாத மோடி கட்டுப்பாட்டில் இருக்காரு, சொல்லுங்கண்ணே.
தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
அப்போ அவர் தான் உத்தரவு போடுறாரு. சரி, பீஸ் கமிட்டி வைக்கிறாங்க. பீஸ் கமிட்டியில் இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர் எல்லாம் அந்த திருப்பரங்குன்றம் ஊர் மக்களே வந்து உட்கார்றாங்க. அந்த ஊர் மக்கள் முஸ்லீம் அல்லாத மக்களை, ஏங்க அங்கே ஆடு கோழி நாங்களாம் கூட நேர்த்தி கடனுக்காக போய் அறுத்து நாங்கள் சாப்பிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கும்போது அறநிலைத்துறை அதிகாரி கூப்பிட்டு சொல்றாரு, இந்த ஆடு கோழி அறுக்கிற மேலே போய் அறுக்கிறேன்னு சொன்னவன் உங்களை ரிமாண்ட் பண்ணுவோம், நான் அந்த பேச்சே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. இது சம்பந்தமா உடனே அங்கே இருக்கிற சில நபர்கள் சேகர்பாபுக்கு தகவலுன்னு சொல்றாங்க. சரி சரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே பார்த்துக்கல, முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எச் ராஜா நம்ம பெரிய போராட்டம், மலை மீட்பு போராட்டம்னு வச்சாங்கல்ல.
ஆமா ஆமா.
அப்போ உடனே திமுக அரசு என்ன பண்ணுது, 144 போடுது, தடை உத்தரவு. தடை உத்தரவு என்னன்னா 2 பேரும் கூட ஒன்று கூடி பேசக்கூடாது, உங்களுக்கு தெரியும், பேசக்கூடாது, இருந்தால் கைது பண்ணலாம்.
4 பேருக்கு மேல கூட இருந்தா கைது பண்ணலாம், மிரட்டலாம்.
அது திருப்பரங்குன்றம் வந்து பெரிய நகரம் இல்லை, ஒரு சின்ன கிராமம் தான், அது ஒரு சின்ன கிராமம் தான். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லி அறிவிச்சுட்டு போறாங்க. அப்போ அதுக்குள்ள தமிழக அரசு நீதிமன்றம் போயிடுச்சு. நீதிமன்றத்தில் நடந்த கூத்து இருக்கு பார்த்தீங்களா, அதை நினைச்சாவே பாப்பா திமுகவா இதுன்றது தோணணும் உங்களுக்கு. என்னன்னா திமுக சார்பா ஒரு முஸ்லீம் தான் போறாரு, வழக்கறிஞர் ஜின்னா தான் போறாரு, அரசு வழக்கறிஞர் அவர் தானே.
சரி,
நீங்களாம் ஒரு நினைக்கலாம் முஸ்லீமுக்கு சாதகமா இருப்பாருன்னு. அவர் திமுக என்ன சொல்றாரு அதானே செய்வார்.
ஆமா ஆமா, அதுக்கு தானே வச்சிருக்கிறாங்க.
திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் வச்சிருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அங்க போனோடனே நீதிபதி கேட்கிறாரு, இவங்க போராட்டத்துக்கு அனுமதி கேட்கிறாங்க, bjp போராட்டத்துக்கு அனுமதி கேட்குறாங்க, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின் போது அப்ப அவர் என்ன சொல்றேன்னா, போராட்டம் இந்த இடத்துல வச்சுக்கலாம்.
யார் கேட்கறாங்க? பாரதிய ஜனதா.
அப்போது நீதிபதி கேட்கிறாரு, நீங்க போலீஸ் போய் கன்சிடர் பண்ணிட்டு வாங்க, நீங்களா சொல்றீங்க, நான் வரும்போது கன்சிடர் பண்ணிட்டு தான் வந்தேன். 144 போட்டிருக்கிற இடத்துல நீங்க போராட்டம் இங்க வச்சீங்கன்னு சொல்லி ஒரு அரசு வழக்கு என்ன சொன்னதெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. என்ன சொல்லணும், 144 போட்டிருக்கேன் சார், நோ சான்ஸ்,
சொல்லிட்டு வந்திருக்கலாம், சொல்லியிருக்கலாம்,
வாய்ப்பே இல்லை. நீதிபதி ஏற்றுக்குவான், 144 போட்டிருக்காருன்னா அது ஒரு கலவர சூழல், ஆனால் அனுமதி இல்லை. ஆனால் என்ன சொல்றாரு, இந்த இடத்துல வச்சிங்க, இந்த கோவிலாண்ட வச்சுக்காதீங்க, இந்த பக்கம் வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது நீதிபதியா வந்து என்ன பண்றாங்க, நம்ம லூஸ் மாரி பேசுறான்ட்டு நீ போய் போலீஸ் ஆஃபீஸரை கன்சிடர் பண்ண, நான் கன்சிடர் பண்ணிட்டே வந்துட்டேன்னு அரசு வழக்கு என்ன சொல்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, சரி இந்த மேல ஆடு கோழி அறுத்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் போய் அறுத்தாங்கன்னு சொல்லி உங்க bjp சார்பாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களே, அதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இவர் என்ன பண்ணணும் தமிழக அரசு சார்பா, சார் அது வந்து அவங்களுடைய காலங்காலமா நடந்துட்டு வந்தது, அதுல நம்ம தலையிட முடியாது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
நடந்துகிட்டு ஒண்ணு. ஆமா.
அதுக்கு பதிலா இவர் என்ன சொல்றாரு, அரசு வழக்கு என்ன சொல்றாரு, இது சம்பந்தமா 18 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சு நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்றாரு. அப்ப ஆடு கோழி இதுக்கு முன்னாடி அறுக்கக்கூடாது என்ற விஷயத்தை மதுரை உயர்நீதிமன்றத்து மூலியம் உத்தரவு வாங்கி வச்சுருக்காங்க.
ம்.
இது bjpக்கு சாதகம் தானே.
ம்.
இவர் என்ன சொல்லியிருக்கணும், சார் அதை அந்த விஷயத்துல நாங்கள் தலையிட முடியாது, அது காலங்காலமாக நடந்துட்டு வருது அப்படின்னு அது சொன்னா அது சொன்னே நியாயமானது, எங்களுக்கு சாதகமா இல்லை, நியாயமானது.
ஆமா. அது அது ஒரு சம்பிரதாய நிகழ்ச்சி, மத சம்பிரதாய நிகழ்ச்சி. ம்.
ஆனா நீ நியாயமா இல்லாம நாங்க அது 18 பேரை கைது பண்ணியிருக்கோம்னு நீங்க சொன்ன உடனே அவர் குறிச்சிக்கிறாரு.
ம். ம். ம்.
தீர்ப்பாயிருந்தா இல்லையா? சரி, அடுத்தது வந்து அந்த போராட்டம் வந்து எத்தனை மணி நேரம் நடக்கும், எத்தனை மணி நேரம் நடக்கட்டும், இவ்வளோ டைம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த உத்தரவு வந்த அரை மணி நேரத்துல 10,000 பேர் அந்த கூட்டம் கூடுறாங்க.
ம்.
அந்த ஒரு சிறிய கிராமத்துல 144 போட்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியில 10,000 பேர் கூடுறதுக்கு அனுமதி எப்படி காவல்துறை கொடுத்தது?
ம்.
அரை மணி நேரத்துல பறந்து கூட வந்து வர முடியாது.
ம்.
நீங்க தான் சொல்றீங்க, எச் ராஜா காரைக்குடியில நாங்க தடுத்து நிறுத்திட்டோம், காட்டேஸ்வரனை வந்து பொள்ளாச்சியில தடுத்து நிறுத்திட்டோம், வீட்டு காவல வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி டிவியில வந்தது. ஏன்னா அவன் பறந்து வந்தாலும் அரை மணி நேரத்துல முடியாதுங்க. நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அரை மணி நேரத்துல அங்க கூட்டம் நடக்குதுங்க.
ம்.
அப்போ அந்த 5000 10,000 பேர் கூடி ஏற்கனவே இருக்காங்க. இது காவல்துறைக்கு எல்லாமே தெரியும்.
ம். தீர்ப்பு வந்த உடனே ஆர்கனைஸ் ஆயிட்டாங்க.
தீர்ப்பு வந்தோன்னா ஆர்கனைஸ் ஆயிட்டாங்க.
சரி, இது வந்து ஒரு பெரிய துரோகம் இஸ்லாமிய மக்களுக்கு செய்த துரோகம்ன்றீங்க.
இல்ல, இது வந்து திமுக காவல்துறை, திமுக ஆட்சியர், அறநிலைத்துறை இவங்களுக்கு தெரியாம அவ்வளவு கூட்டத்தை கூட்டி இருக்க வாய்ப்பே இல்லை.
துரோகம் பண்ணதுன்றீங்க.
ஆமா, கிட்டத்தட்ட துரோகம் தான்.
கிட்டத்தட்ட திமுக துரோகம் தான் இஸ்லாமிய மக்களுக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது, திமுக இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவா இருக்குது, எங்களை மத வழிபாடு செய்ய விடுறதுக்கு இல்லாம இருக்குது, மலை மேல இப்படியான விஷயங்கள்லாம் அனுமதிக்கிறதுக்கான வேலையை துணையா போகுது, அந்த குற்றச்சாட்டு தானே வைக்கிறாங்க.
இல்லை, அதுதான் தமிழக அரசியலில் வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எச் ராஜா போன்ற நபர்கள் நல்லா கையாளுறாங்க. அது திமுக கிட்ட எப்படி வேலை வாங்கணுமோ அதை வேலை வாங்கிக்கிறாங்க.
ம். ம்.
முஸ்லீமுக்கு ஆதரவாக திமுக இருக்கு, இந்துக்களுக்கு எதிராக இருக்குன்னு சொன்னாவே போதுண்ணே, சாப்டர் க்ளோஸ், முடிஞ்சது, அவ்வளோதான்.
ம். உடனே முடிச்சு கொடுத்துருவாங்க இவங்க எல்லாத்தையும். அப்போ உங்க ஓட்டு
அது கண்ணை மூடிட்டு முஸ்லீமுக்கு துரோகமாச்சு மயிராச்சு படா அவன் கிடக்குறான்,
சரி, அப்போ நீங்க எப்படி ஓட்டு போடுறீங்க? இந்த மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க?
வரப்போறாங்க. bjp எப்படி இருந்தாலும் bjpக்கு எதிரி, bjp உள்ள வந்துடல, bjp bjp bjpன்னா முஸ்லீம் ஓட்டு போட்டுருவான், போதும் இல்லையா?
உள்ள வந்துரும். ம். ம்.
திருச்செந்துறை விஷயம் என்னென்ன ஆச்சு? திருச்சிக்கு பக்கத்தில் திருச்செந்துறை இந்த வக்பு பிரச்சனை விஷயமா இவங்க என்ன சொல்றாங்க, திருச்செந்துறை கிராமம் அது வக்போர்டுக்கு சொந்தமான இடம்.
ம். ம். ம்.
எச் ராஜா காட்டேஸ்வரன் இதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம் மலை மாதிரி தான் அங்கம் உட்காந்துக்கிட்டு திமுக இந்துக்களுக்கு எதிரி, இது வந்து பழமையான கோயில் இருக்குங்க, இந்த இடம் வக்பு இடம்னு சொல்லுது திமுக அரசுன்னு. ஏன்டா திமுக அரசா வக்போர்டுன்னு சொல்லுது? இல்லை, அதை கேட்டிருக்கணும்.
ம்.
திமுக அப்படி கேட்டிருக்கணும், ஏய் நானாடா சொன்ன வக்போர்டு இடம்னு, என்னையாடா இழுக்கிறேன்னு சொல்லணுமா இல்லையா?
ம்.
அதை கூட சொல்ல.
சொல்லிடுறேன். ஆ.
ஆனா அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருன்னு வக்போர்டு சேர்மன் அப்ப அப்துல் ரஹ்மான் தான் சொல்லிட்டாங்க.
ம்.
அவனை விட்டு அப்படியே ஒதுங்கிட்டான்.
ம்.
ஆனா அது சம்பந்தமா இன்னைக்கு இந்த வக்பு திருத்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு காரணமே அதை மேற்கோள் காட்டுறான். யாரு? பாஜக அரசு.
அப்போ அங்க வந்து ஒரு அமைச்சர், 3 எம்பிக்கள் இந்த திருச்செந்துறை விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இது வந்து கோயில் இடத்த வந்து வக்போர்டு இடம்னு சொல்லிட்டு இவங்க உரிமை கொண்டாடிட்டாங்கன்னு. அப்போ ஒரு 40 எம்பி திமுக கூட்டணி சார்பாக 39 பேர் போனாங்கல்ல, ஒரு எம்பி கூட எழுந்து அந்த மத்திய பாஜகவினுடைய எம்பிக்களுக்கும் பாஜகவினுடைய அமைச்சருக்கு எதிராக பேசலன்னு யாருமே ஏன்டா லூசு பயிருங்கள, என்ன இப்படி பேசுறீங்க, இது வந்து வக்போர்டு இடம் தான் பாரு, அதாவது அந்த அந்த கெசட் இருக்கு இல்லைங்களா, வக்னாமான்றது, இது வந்து 200 வருஷத்துக்கு முன்னே இன்னார் இந்த இடத்த ஒப்படைச்சிருக்காரு, இது இருக்கு பாரு.
பேசல.
அதுக்கப்புறம் நில உச்சரம்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த இடத்துல பாதிக்கு மேல சில பேருக்கு பட்டா போட்டு தமிழக அரசு கொடுத்திருக்கு, மீதி இடம் கூட இன்னும் கூட வக்போர்டுல தான் இருக்கு என்ன அப்படின்னு சொல்லாம இவங்க எல்லாம் அமைதியா இருக்கும்னு. இப்ப பொது வெளியில என்ன ஆயிருது, முஸ்லீம்னாவே அடுத்த சொத்தை அபகரிக்குது, வக்போர்டுனா அடுத்த சொத்து. ஒருத்தன் வீடியோ போடுறான்னு ஒரு RSS காரன், எனக்கு அப்போ பயங்கரமா இதாயிடுச்சு. எப்படின்னா அவன் உதாரணம் சொல்றான், நான் 1 ஏக்கர் இடம் எங்குங்க, எனக்கு அவசரமா காசு தேவைங்க, நான் 2 சென்ட் இடம் வந்து ஒரு பாய்க்கு வித்துறேங்க, அந்த பாய் 2 சென்ட் இடத்த எடுத்து போய் வக்ஃப் போர்டுல கொடுத்துட்டான்னா இந்த 1 ஏக்கர் இடமும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமாயிடுங்க ஆட்டோமேட்டிக்கா அப்படின்றாங்க. அது எப்படிங்க ஆகும்? வக்போ பண்ணணும்னு சொன்னா அந்த உயிலை உருவாக்கி அந்த உயிலில் தலைவர் செயலாளர்னு போட்டு அதுல வரக்கூடிய வருமானத்தை இந்த செலவு பண்ணணும்னு சொல்லி இப்பொழுதும் பண்ணதான் வக்ஃபு வருது. எடுத்தோன்னே யார் இடத்தையும் காமிச்சு இது வக்ஃபுன்னு சொல்லிட்டா அது வக்ஃபோர்டு எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ இந்த திருச்செந்துறை விஷயத்தை இப்போ நம்ம பாண்டேயே எடுத்துங்க, ரங்கராஜ் பாண்டே அது டெஃபினேஷன் கொடுக்குறாரு. ஒரு 1000 வருஷத்துக்கு ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி கோயில் திருச்செந்துறை கோயில் இருக்கு. என்ன சொல்ற, 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்துறை கோயில் இருக்கு, அது எப்படி வக்போர்டு இடம் ஆகும் அப்படின்னு கேட்கிறேன். கோயில் இடம் வந்து இப்ப அண்ணன் உங்களுக்கு சொந்தமானது அந்த இடம், கோயில் சுத்தி உள்ள இடம். உங்களுக்கு ஏதோ பணம் கஷ்டம், அப்துல் ரஹீமுக்கு விற்கிறீங்க, நான் வாங்க கூடாதா? உங்களுக்கு பணம் கஷ்டம், உங்க இடத்த விற்கிறீங்க எனக்கு, நான் வாங்க கூடாதா?
வாங்கியிருக்கலாம்.
நான் வாங்கி நான் வக்ஃபு பண்ணிருக்கலாம். புரியுதுங்களா?
நடந்திருக்கும்.
இவர் சொல்றாரு, டெபினேஷன் கொடுக்குறாரு. யாரு? நம்ம பாண்டே. ஏன்னா அது பாக்குறவங்களுக்கு வந்து சுவாரஸ்யமா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா இந்த விஷயங்களை நீங்க என்ன பண்ணணும் இல்லைங்க, அதாவது
சரி, இப்ப நம்ம சுருக்கமா ஒரு விஷயத்துக்கு வந்துடுறோம். தொடர்ச்சியா நீங்க சொல்லியிருக்கிற இந்த நேர்காணல் முழுக்க பாத்தீங்கன்னா திமுக தொடர்ந்து இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம், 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 நயவஞ்சகம். கரெக்டா?
ஆமா,
அதான் நீங்க சொல்ல வரீங்க. இப்ப காதர் மொய்தீன் இருக்கிறார், முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர். நீங்க எவ்வளோ துரோகம், வழிநெடுக்க துரோகம், துரோகம், இஸ்லாமிய மக்களுக்கு திமுக துரோகம் பண்ணதுன்னு பெரிய பட்டியல் விற்கிறீங்க. அந்த காதர் மொய்தீன் சொல்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டதால் எங்களுடைய வாக்குகள் எல்லாமே இஸ்லாமிய மக்கள் வாக்குகள் எல்லாம் திமுக. நீங்க என்ன சொல்றீங்க?
அவரு சொல்றாருன்றது இல்லை, அவர் எப்பவுமே திமுகனுடைய ஒரு சிறுபான்மை பிரிவு தலைவர் தான் அவர். முஸ்லீம் லீக் தலைவர்னு நான் ஏத்துக்க மாட்டேன்.
திமுக
சிறுபான்மை பிரிவு தலைவர், நிறைய பிரிவு தலைவர்கள் இருக்காங்க, அதுல மூத்தவர் அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுல மூத்தவர்.
அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியுமா?
இல்ல அந்த மனநிலையில தான் இருக்கிறாங்களா மக்கள் எல்லாருமே?
இல்லை இல்லை இல்லை, இஸ்லாமிய சமூகம் வந்து ஒரு விஷயம் உண்மை, பாஜக கூட யார் கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த பக்கம் போக மாட்டாங்க.
திமுக தான் வாக்களிக்கணும்னு. ம்.
அது உங்களுக்கும் தெரியும் இல்லையா?
ம். ஆமா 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 ஆமா.
இது சிம்பிள் லாஜிக், வேற ஒன்றும் இல்லை. நம்ம அது ஆனால் அதே நேரத்தில் இவர் எப்படி திமுகவுக்கு தனக்கு சாதகமாக, ஏன்னா இப்படி பேசுனது திமுகவில் எதனா கூப்பிட்டு வச்சு இருந்தா நான் வச்சுக்குவோம், ஓ பேசு இப்படியெல்லாம் அப்படின்னு சொல்றதுக்காக கொடுக்குறது தான் இதெல்லாம்.
ம். ம். ம்.
ஒரு சீட்டு 2 சீட்டு கொடுப்பாங்கல்ல, எம்எல்ஏ ஆவாங்க, அதுக்கு தான் பேசுறது. இல்லை சும்மா இருந்தால் கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
அடிக்கடி அப்படி எதனா ஒன்று கத்தனா தான் வேலைக்கு ஆகும்.
பேசினாதான் வேலைக்கு ஆகும்.
ஆமாம்.
சரி, இறுதியா வந்து கேள்வி, naam tamilar கட்சி அதனுடைய சமீபத்தினுடைய இந்த அரசியல் போராட்டம் இருக்குல்ல, அதை நீங்க மேடையெல்லாம் ஒன்னா கலந்துட்டு பேசுங்க, எப்படி பாக்குறீங்க நீங்க அவருடைய அரசியல்?
இல்லை, எனக்கு என்னன்னா Seeman ஐ பற்றி பல விமர்சனங்கள் பல விதமாக வச்சுட்டு இருக்காங்க. அது இஸ்லாமிய சமூகம் கூட நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஆனால் Seeman அண்ணனை என்னுடைய பார்வையில் நான் பார்க்கும்போது, நான் நிறைய தடவை உட்காந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட பேசிட்டு இருந்திருக்கேன்.
ம்.
தெளிவாக இருக்காப்புல, என்னைக்கு இருந்தாலும் யாரு கூட கூட்டணி இல்லைன்றாரு.
ம். சரி.
சரி, நம்மளும் திராவிட அரசியல் திராவிட அரசியல்னு என்ன சாதிச்சோம்? சரி, தமிழ் தேசிய அரசியல் என்றாரு, அது கொஞ்ச நாள் ஒத்துழைப்பு கொடுப்போம், அதுலயாச்சும் நம்முடைய உரிமைகள் எதனா கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம்.
ம். ம். பார்க்கலாம்.
ஒரு எதிர்பார்ப்பு தான் அரசியல், எல்லாமே எதிர்பார்ப்பு தானே.
ம். கரெக்டு தான், கரெக்ட்.
நடக்கும் அப்படின்னு 100 விழுக்காடுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு எதிர்பார்ப்பு காலத்துக்கு ஒரு 50 ஆண்டுகள் வந்து திராவிட அரசு திராவிட அரசு திராவிட அரசு நம்பி போனீங்க இல்லையா?
நம்பி ஏமாந்தாச்சு. ம்.
இப்போ தமிழ் தேசிய அரசியல்னு சொல்றாங்க.
ம்.
சரி, அந்த தமிழ் தேசிய அரசியல் நமக்கு எம் மக்களுக்கான விடுதலை எதனா ஒரு கிடைக்குமா,
வழி கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஒரு நம்பிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
சிம்பிளா அதுதான்.
அந்த அடிப்படையில பார்க்குறீங்க.
ஆமா.
சரி, தொடர்ந்து நம்ம சந்திப்போம் விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.